என் ஃப்ரெண்ட் ஒருத்தி बीए பாஸ்ட் பண்ணிருக்க. சாட் அண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும். அவளுக்கு நம்ம ஒரு வேலை போட்டு எதுமா வேலை? நான் பிராமீஸ் பண்ணிருக்கேன். சரியா சொல்லுங்கப்பா. ப்ளீஸ். சரி. அம்மா, அம்மா, அம்மா.

இந்த ஊர்லயே ஏதாவது வேலை பார்த்தா போروضே ஏமா இப்படி சொல்றே எத்தனை நாளிக்கு தாமா நீ எனக்காக இப்படி கஷ்டப்படுறது நீ பேடு பேடா போய் பாட்டு சொல்லி குடுற எனக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா

ஆயுள் இருந்து புதுசா சக்கரம் வந்து என்ன இந்த மாதிரி செய்ய முடியாது ஏன் முடியாது அவசியம் ஏற்பட்டால் பல் சக்கரங்களை மட்டுமல்ல இந்த மிஷினை கூட இங்கே செய்து விடறான் ஓ யார் பணி என் தம்பிங்க என்னோட மில்லு சுத்தி பார்க்க வந்தான் வணிக்கம் முதலாளி வணக்கம் இதப்பா உன் தம்பிங்கிற அவன் என்ன மிஷினே செய்யறாங்களாம் ஆமாங்க அவன் பட்டணத்துல மெக்கானிக்கெல்லாம் படிச்சு பாஸ் பண்ணியிருக்கானுங்க ஓ பரிட்சையில பாஸ் பண்ணிட்டாங்களா என்னங்க இங்கிலீஷ்ல ரெண்டு எழுத்து படிச்சுட்டா இந்த மாதிரி பெரிய மிஷின் எல்லாம் செஞ்சுடலாம்னு நினைக்கிறீங்களா தம்பி இது பென்சில் பிடிச்சு எழுததில்ல பல் சக்கரம் இதுல விளையாடினா ஆஹ் பல்லு போயிடும் நினைக்கிறையா நான் சொல்லிட்டேன் இவங்க பேச்சா கேட்டா லட்ச ரூபா மிஷின் பாழாயிடும் மெக்கானிக் சொல்றது நியாயம் தான் சார் நாம சீமைக்கே ஆர்டர் கொடுத்துருவோம் நம்ம ஒரு தொழிலாளிகளுக்கு இன்னும் ஒரு பின் கூட ஒழுங்கா செய்ய தெரியல ஏங்க அம்மா மிஷினை செய்யறாங்களாம் சார் மன்னிக்கும் உங்களை மாதிரி படிச்சவங்க எல்லாம் இப்படி பேசறது அழகா இல்ல உலகம் புகழும் தாஜ்மஹாலை கட்டினாரு அவ அன்னி நாட்டு தொழிலாளியா தன்னிழல் தரையில் விழாத தஞ்சாவூர் கோபுரத்தை கட்டினாரு அவ அந்நி நாட்டு தொழிலாளியா இல்ல ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னால அவ்வளவு பெரிய காவேரிக்கு கல்லணை போட்டானே அவன் தான் அந்நிய நாட்டு தொழிலாளியா இத்தனை அற்புதங்களை செஞ்சது நமது இந்திய தொழிலாளி சார் இன்ஜினியரிங் திறமையில இந்திய தொழிலாளி எந்த நாட்டுக்கும் சலச்சமையாது பாட்டங்காலத்தை பத்தி ஏன் போகுது தொழிலாளர்கள் செய்ய தான் இருக்காங்க ஆனா உங்களை மாதிரி உள்ளவங்கதான் ஒரு சின்ன பல் சக்கரம் உடஞ்சு போனா கூட சீமைக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க காரணம் நமது நாட்டு தொழிலாளர்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை பிரத்யா கையே எதிர்பார்த்து பழக்கணும்னு நினைக்கிறீங்க

மேனேஜர் சார் மிஷின் கெட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் நான் ஜவாப்தாரி இல்லைங்க

வணக்கம் நிக்கிறீங்க பணம் பரவாயில்ல இப்ப அதுக்கு என்ன அவசரம் சும்மா உட்கார் என்ன கூட்டிங்களா ஆளை மயக்கு சரி கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இல்லை எது புல்லாங்குழ உங்களுக்கு சங்கீதம் கூட தெரியுமா நான் என்ன சாதாரண ஒரு தொழிலாளி தானே இல்ல ரிக்ஷா எடுக்கிறீங்க தொழில் பள்ளிக்கூடத்துல மாணவனா இருக்கீங்க ஓடாத மிஷின ஓட வைக்கிறீங்க இதெல்லாம் பார்த்தா என்னைக்காவது ஒரு நாள் மேடையில ஏறி இசை கச்சேரி கூட பண்ணிடுவீங்கன்னு தோணுது என்ன ஒரு பகல் வேஷக்காரன்னு சொல்லாம அப்படியே கௌரவமா இல்ல இல்ல நீங்க செய்யறது அப்படி இருக்கு ஆமா உண்மையிலேயே நீங்க யாரு இது என்ன கேள்வி நான் சாதாரண ஒரு மனுஷன் அப்படின்னா என்ன பத்தி என்னதான் நினைக்கிறேன் ஊதுரிய ஊதி பார்க்கலாம் நல்லா டம் புடிச்சு ஊதனும் அப்படி இல்லைங்க

இல்ல இல்ல பாரு நல்லா வாசிக்கிறதா இல்ல மனுஷன் ஒரே ஒரு சான்ஸ் பிளீஸ் ஒரு ஒரு சான்ஸ் ஒரு சான்ஸ் அந்த வேளை நீ உன்ன மறந்த மாதிரி இந்த பையனும் தன்னை மறந்திருந்தானாம் இவன இங்க இருந்து போக மாட்டான் இந்த ஆடுகளும் நம்மளை விட்டு போகாது அப்பா இங்க வா டேய் பனகரவை உங்களுக்கு தெரியாத விட்டியே கிடையாத பொண்ணு உண்டு யாரையும் அவங்க முகத்துக்கு நேரா புகழ தெரியாது அப்போ நான் புகழ்ந்தேனா பரவாயில்ல நீ என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே நாளைக்கு தான் நான் ஊருக்கு போக போறேன் இந்த மில்லிலேயே உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் நீங்க இங்கே இருப்பீங்க நினைச்சேன் அவங்க எனக்கு வேலை கொடுத்தாலும் கொடுக்கலாம் குடுக்காம போனாலும் போகலாம் ஆனா நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பகல் வேஷத்தாரணம் மறந்துற கேட்டதுக்கு பதில் சொல்லிய நீங்க நிச்சயம் அழைப்பு போகணுமா உங்க சொல்லாம போக மாட்டேன்